This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பள்ளிகளில் செல்போன் கிடையாது. இணையத்தில் அவதூறு பரப்பினால் இனி தப்ப முடியாது. ஜனாதிபதி மக்ரோன் அறிவித்த புதிய சட்டங்கள். பிரான்ஸ் இளைஞர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய ராணுவ பயிற்சி. அடுத்த ஆண்டு அறிமுகமாகும் புதிய திட்டம். உள்நாட்டில் மட்டுமே பணி, வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட மாட்டார்கள் என உறுதி. ஜனவரி ஒன்று முதல் எரிபொருள் விலை மீண்டும் உயர்கிறது. லிட்டருக்கு நான்கு முதல் ஆறு சென்ட்கள் வரை விலை அதிகரிக்கும் என அறிவிப்பு. வேலை தேடி வந்த பெண்களுக்கு நேர்ந்த கொடூரம். காப்பியில் மருந்து கலந்து கொடுத்து சித்திரவதை செய்த பிரான்ஸ் கலாச்சார அமைச்சக அதிகாரி. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் அடுத்த கல்வியாண்டு முதல் உயர்நிலை பள்ளிகளிலும் கைபேசி பயன்பாட்டிற்கு முற்றாக தடை விதிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மாணவர்களிடையே அதிகரித்து வரும் திரை அடிமைத்தனத்தை கட்டுப்படுத்தும் நோக்கிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடுநிலைப் பள்ளிகளில் பரீட்சார்த்தமாக அறிமுகப்படுத்தப்பட்ட மொபைல் போன் இடைநிறுத்தம் முறை தேசிய அளவில் செயல்படுத்தப்பட்டதால் வெற்றிகரமாக அமைந்ததாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் லோர் மில்லர் இந்த தடை உத்தரவை உயர்நிலைப் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்துவதற்கான முன்மொழிவை ஏற்கனவே சமர்ப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் பொய்யான தகவல்கள் மற்றும் தனிநபர் கண்ணியத்தை சீர்குலைக்கும் பதிவுகளை தடுக்க புதிய சட்ட நடவடிக்கை ஒன்றையும் மக்ரோன் அறிவித்துள்ளார். ரேஃபெரே எனப்படும் இந்த விரைவான நீதிமன்ற நடைமுறை மூலம் இத்தகைய பதிவுகளை அவசரமாக நீக்க முடியும். இந்த புதிய சட்ட வடிவத்தை மிக விரைவாக நீதித்துறையில் நடைமுறைப்படுத்த அரசாங்கத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான அறிக்கையை ஆண்டின் இறுதிக்குள் சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதி பணித்துள்ளார். பிரான்சில் அடுத்த ஆண்டு முதல் புதிய தன்னார்வ ராணுவ சேவை திட்டம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் அறிவித்துள்ளார். ஐரோப்பாவில் அதிகரித்து வரும் பாதுகாப்பு சவால்கள் மற்றும் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு போக்கை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயதுடைய இளைஞர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த சேவையானது பத்து மாத காலத்திற்கு நீடிக்கும். இதில் பங்கேற்பாளர்களுக்கு முறையான ஊதியமும் வழங்கப்படும். அடுத்த ஆண்டின் நடுப்பகுதியில் தொடங்கவுள்ள இத்திட்டத்தில் முதற்கட்டமாக மூவாயிரம் பேர் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இந்த எண்ணிக்கையை பத்தாயிரமாக உயர்த்துவதே அரசின் இலக்காகவும் இதற்காக சுமார் இரண்டு பில்லியன் யூரோகள் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த பயிற்சியில் ஈடுபடும் இளைஞர்கள் பிரான்ஸ் நாட்டுக்குள் மட்டுமே பணியில் அமர்த்தப்படுவார்கள் எனவும் அவர்கள் எக்காரணம் கொண்டும் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட மாட்டார்கள் எனவும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
பயிற்சிக்கு பிறகு அவர்கள் விரும்பினால் பொது வாழ்க்கைக்கு திரும்பலாம் அல்லது ரிசர்வ் படையில் இணையலாம், இல்லையேல் நிரந்தரமாக இராணுவத்தில் தொடரலாம். சமீபத்தில் நாட்டை காக்க தியாகம் செய்யும் மனப்பக்குவம் பிரான்சில் குறைவாக உள்ளது என இராணுவ தலைமை அதிகாரி ஜெனரல் வேபியன் மாண்டன் கூறிய கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் இந்த திட்டம் குறித்து விளக்கமளித்துள்ள ஜனாதிபதி மக்ரோன், இளைஞர்களை உக்ரைன் போருக்கு அனுப்பும் திட்டம் எதுவும் இல்லை என திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார். ஜெர்மனி, பெல்ஜியம் போன்ற நாடுகள் ஏற்கனவே இத்தகைய தன்னார்வ திட்டங்களை ஊக்குவித்து வரும் நிலையில் ஆஸ்திரியா, பின்லாந்து உள்ளிட்ட பத்து ஐரோப்பிய நாடுகளில் கட்டாய இராணுவ சேவை இன்றும் நடைமுறையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு கவலையளிக்கும் செய்தி வெளியாகியுள்ளது. வரும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் எரிபொருள் விலைகள் மீண்டும் அதிகரிக்க உள்ளன. ஒரு லிட்டர் எரிபொருளின் விலை நான்கு முதல் ஆறு சென்ட்கள் வரை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆற்றல் சேமிப்பு சான்றிதழ்கள் திட்டத்திற்கான நிதியை ஆறு பில்லியன் யூரோவிலிருந்து எட்டு பில்லியன் யூரோவாக அதிகரிப்பதே இந்த விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாகும். எரிசக்தி நிறுவனங்கள் சுற்றுச்சூழல் மாசை குறைக்கும் நடவடிக்கைகளுக்கு நிதியுதவி அளிப்பதை கட்டாயமாக்கும் இந்த திட்டத்தின் செலவு இறுதியில் நுகர்வோரான மக்களின் தலையிலேயே சுமத்தப்படுகிறது. இது குறித்து பேசிய யூஃபிப் அமைப்பின் தலைவர் ஒலிவியர் கந்துவா, ஏற்கனவே லிட்டருக்கு பதினோரு சென்ட்களாக உள்ள இந்த செலவு ஜனவரி முதல் மேலும் நான்கு முதல் ஆறு சென்ட்கள் வரை அதிகரிக்கும் என எச்சரித்துள்ளார். இந்த விலை உயர்வு நுகர்வோரை நேரடியாக பாதிக்கும் என்பதால் வாகன ஓட்டுநர்கள் சங்கம் இதனை ஏற்க முடியாத ஒரு மறைமுக வரி என கடுமையாக விமர்சித்துள்ளது. அதேவேளை இந்த திட்டம் விலைகளில் ஏற்படுத்தும் தாக்கத்தை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக பொருளாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரான்சில் தன் மனைவிக்கு போதைப்பொருள் கொடுத்து பலருக்கு விருந்தாக்கிய கொடூர சம்பவம் ஏற்படுத்திய அதிர்வலைகள் அடங்குவதற்குள் மற்றுமொரு அதிர்ச்சிகரமான பாலியல் வன்முறை சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பிரான்ஸ் கலாச்சார அமைச்சகத்தில் மனிதவள மேலாளராக பணியாற்றிய கிறிஸ்டியன் என்ற அதிகாரி வேலை தேடி வரும் இளம் பெண்களை நேர்காணல் என்ற பெயரில் அழைத்து அவர்களை கொடூரமாக சித்திரவதை செய்து ரசித்து வந்தமை அம்பலமாகியுள்ளது. லிங்க்டின் தளம் மூலமாக வேலை தேடும் பெண்களை தொடர்பு கொள்ளும் இவர் நேர்காணலின் போது அவர்களுக்கு வழங்கப்படும் காபி அல்லது தேநீரில் டயூரெட்டிக் எனப்படும் சிறுநீர் கழிக்க தூண்டும் மருந்தை இரகசியமாக கலந்து கொடுத்துள்ளார். பின்னர் அந்த பெண்களை கழிவறை வசதிகள் இல்லாத ஆள் நடமாட்டம் குறைந்த இடங்களுக்கு அழைத்துச் சென்று மணிக்கணக்கில் நடக்க வைத்துள்ளார். சிறுநீரை அடக்க முடியாமல் வலியுடனும் அவமானத்துடனும் அந்த பெண்கள் படும் துயரத்தை இவர் பார்த்து ரசித்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கிறிஸ்டியன் பெண் அதிகாரி ஒருவரின் கால்களை அனுமதியின்றி புகைப்படம் எடுக்க முயன்றபோது சிக்கியுள்ளார். போலீசார் அவரது கணினியை சோதனையிட்ட போது எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் என்ற பெயரில் ஒரு கோப்பு இருந்துள்ளது. அதில் அவர் எந்தெந்த பெண்களுக்கு மருந்து கொடுத்தார், அவர்கள் எப்படி கஷ்டப்பட்டார்கள் என்பதை துல்லியமாக குறிப்பெடுத்து வைத்துள்ளார்.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே இவர் கைது செய்யப்பட்டு கலாச்சார அமைச்சகத்திலிருந்து பணிநீக்கம் செய்யப்பட்ட போதிலும் இந்த வழக்கு விசாரணை இன்னும் தொடங்கப்படவில்லை என்பது பெரும் சோகமாகும். பாதிக்கப்பட்ட பெண்கள் நீதிக்காக காத்திருக்கும் நிலையில் குற்றஞ்சாட்டப்பட்ட கிறிஸ்டியன் தற்போது தனியார் நிறுவனம் ஒன்றில் எவ்வித பிரச்சனையுமின்றி பணியாற்றி வருவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.